எல்லோரும் வீதியில் வந்து போராடி விட்டார்கள். ஆசிரியர்கள், மாணவர்கள், மீனவர்கள், உழைக்கும் உழவர் குடி மக்கள், இப்போது துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள், நெசவாளர்கள். நான் எப்படி பிரச்சனைகளை தந்தவர்கள், அதற்கு காரணமாக இருந்தவர்களை மறுபடியும் அதிகாரத்தில் எப்படி வர முடிகிறது? அப்ப எங்கே தவறு நடக்கிறது? யாருக்குமே ஊழல் பிடிக்கல, யாருக்குமே லஞ்சம் பிடிக்கல. ஆனால் யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா? அப்போ எல்லாருமே சொல்றான் ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. அப்ப யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா, யார் வாங்குற? அப்ப எந்த இடத்துல தவறு பிறக்கிறது என்பதை நாம் அறிய தவறுகிறோம். அங்கதான் சிக்கல் இருக்கு. உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பட்டினியோடு பசியோடு உட்கார்ந்து வீதியில போராட வைக்கிற ஒரு அரசு, அரசா அது தரிசா? நினைச்சு பாரு, அவனுக்கு ஏதாவது இருக்கா? இதான் மக்களின் நலன் பேணுகிற, மக்களின் நலன் காக்கிற நல்லாட்சியா? இதுக்கு பேரா? உட்கார்ந்து போராடுகிறெல்லாம் பெண்கள், அவர்களுக்கு கழிவறையை கூட திறந்து விட முடியாது என்றால் இது எவ்வளவு, இது ஒரு மனித மனம் தானா? மனிதர்கள் தான் ஆட்சி செய்கிறார்களா? எப்படி இதை ஏற்கிறது? எப்படி இதை பொறுக்கிறது? இதற்கு பேர் நிர்வாகம், இதை ஒரு ஆட்சி என்று வேற சொல்லிக் கொண்டுகிறார்கள். நல்ல ஆட்சி நான்காண்டே சாட்சி என்று. நமக்கு வேற என்ன தோண கேட்க தோணுது? இது சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் கேட்க தோணுது. வேற என்ன செய்ய கேட்கறது?